நமது ஐயப்பன் ஆன்மாவையும் உடலையும் தூய்மையாக்கும் தெய்வம். ஆண்டுதோறும் பக்தர்கள் 41 நாள் விரதம் செய்து பக்தி, தியானம், தன்னியமம் மூலம் உள்ளுலக சக்தியை உணர்கிறார்கள். இந்த விரதம் மனத்தை சுத்தப்படுத்தும் ஆன்மீக பயணம். இந்த விரதத்தில் தினமும் சைவ உணவு மட்டுமே எடுத்துக் கொள்ளப்படுகிறது. உடலும் மனமும் சுத்தமாக வைத்திருக்க தினமும் தியானம் செய்யப்படுகிறது. சுத்தமான நடைபயிற்சி, எளிய வாழ்க்கை முறை, ஆன்மீக வரவேற்பும் இந்த 41 நாளின் அடையாளம். மருத்துவ ரீதியாக இந்த விரதம் இடைவிடாத உண்ணாவிரதம் போலவே செயல்படுகிறது. சிறிய உணவுகள் உடலின் மெட்டாபாலிசத்தை கட்டுப்படுத்தி இன்சுலின் அளவை சமநிலை வைத்திருக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது. மேலும் 41 நாள் விரதத்தின் மூலம் உடல் தானாகவே உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றும். அதேபோல் மனமும் தன்னுடைய எதிர்மறை எண்ணங்களை நீக்குகிறது. தினசரி தியானம், பூஜை மற்றும் மன அமைதி நரம்புகளை அமைதியாக்குகிறது. அறிவியல் ரீதியாக இதனால் கோர்டிசோல் ஹார்மோன் குறைகிறது, மனம் ஃபோக்கஸ் ஆகிறது, கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கிறது. தியானம் மனதையும் விரதம் உடலையும் தூய்மையாக்கும். இரண்டும் ஒன்றாக செயல்படும் போது நம்முள் உள்ள தெய்வீக ஆற்றல் விழிப்புணர்வு ஆகிறது. எளிய உணவு, தவிர்க்கப்படாத பழக்கங்கள், தியானம் அனைத்தும் நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை கட்டுப்படுத்துகிறது. இந்த விரதம் சுய ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள ஒரு சரியான வழி. ஐயப்பன் விரதம் நமக்கு மனவலிமை, ஆன்மீக வளர்ச்சி இரண்டும் கற்றுத் தருகிறது. மலைப்பாதையில் யாத்திரை செய்யும் பக்தர்கள் இயற்கையை கவனிக்க செய்கிறார்கள். இதனால் மன அழுத்தம் குறைகிறது, உடலில் ஆக்சிஜனேற்றம் அதிகரிக்கிறது. இந்த யாத்திரை நம்முள் உள்ள அமைதி மற்றும் ஆற்றலை உணர வைக்கிறது. மேலும் நாம் மலையில் காலில் காலணிகள் இல்லாமல் மேடு பள்ளங்களில் நடை பயணம் செல்கிறோம். ஏன் தெரியுமா? இதுபோலதான் நம் வாழ்க்கை பயணத்திலும் இடர்பாடுகள் வரும். அதை எதிர்கொண்டு போக வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும் என்பதற்காக. ஐயப்பன் விரதம் நம்முள் உள்ள தெய்வீக சக்தியை வெளிப்படுத்துகிறது. பக்தி மற்றும் அறிவியல் இணைந்தபோது நம்முள் உள்ள சக்தி உயர்கிறது. இந்த 41 நாள் பயணம் ஆன்மீகம் மற்றும் அறிவியலின் அதிசய கூட்டணி. மெத்தமான உணவு, அமைதியான மனம், ஆன்மீகம் அனைத்தும் ஒன்றாக இணைந்து நம்முள் உள்ள தெய்வீக உணர்வு வெளிப்படும். விரதம் தெய்வ நம்பிக்கை மற்றும் அறிவியலை இணைக்கும் ஒரு பாலம். முடிவில் விரதத்தின் சக்தி நம்மை தூய்மையாக்கி மனமும் உடலும் இணைந்து செயல்படச் செய்கிறது. நம் உள்ளம் தூய்மையுடன், நம் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும்போது நம்மை ஐயப்பன் வழிநடத்துகிறார். நம் முன்னோர்கள் நமக்கு சொன்ன அனைத்து வழிபாட்டிற்கும் பின்னால் ஒரு சின்ன அறிவியல் உண்மை இருக்கிறது.
அதை நாம் பின்பற்றி நம் வாழ்வை வளமுடன் வாழ்வோம். இது போன்ற பதிவுகளுக்கு சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.